அசலா we load கரே டாலே ஜா டாலே ஜா ஷாடு.
என்ன காயத்துக்கு இவ்வளவு பெரிய பில்டப்பா?
கனால கரனே தூ பஸ் பில்லோ தேரி அக் கத்தல் கரே லக் கத்தல்.
நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல, நல்ல வித்தியாசமா கொடு.
ஜதம் ஹூ கரே கரே லக் கத்தல் அசலா we load கரே டாலே ஜா டாலே ஜா ஷாடு கனால கரனே தூ பஸ் கத்தல்.
நீ நடிகண்டா நடிகண்டா திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
ரீல்ஸ்லாம் நிறைய ரீல்ஸ் வீடியோ போடுது. ஆனால் என்ன, புது புது ட்ரெஸ்ஸாக மாற்றும். ஆனால் ஒரே ஒரு கண்டென்ட்டை பிடிச்சி தொங்கும். வரும், பழைய ட்ரெஸ் போட்டிருக்கோம் அப்படி மாற்றும். இப்படி ஒரு அசை அசையும், இப்படி ஒரு அசை அசையும், நாலு முந்நூற்றி அறுபது டிகிரியில் அசைஞ்சிட்டு ரீல்ஸை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். இதுதான் எல்லா வீடியோலையும் போட்டு கிடக்கு.
வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட். இன்னைக்கு வருவான் சுடுவான் சாவா ரிப்பீட். முடியல தலைவர்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
ஓகே மலையாளி, அப்புறம் இந்த வியாபாரம் நமக்குள்ள இருக்கட்டும். இப்போ நான் எங்க போறேன்னு யாருக்கும் தெரியக்கூடாது.
உங்களை வாசிக்கிறதெல்லாம் பிரச்சனையே இல்லை, ஆனால் இடையில உங்க ஹஸ்பண்ட் வந்தா என்ன பண்றது, அதுக்கு தான் பயந்துட்டு இருக்கானுங்க.
ஏன்டா பயப்படுற? தைரியமா போக வேண்டியதானே. லைஃப் எல்லாம் வாழணும். சும்மா இப்படி பயந்துட்டே இருந்தேன்னு வச்சுக்க, வாழ்க்கை உன்னை செஞ்சிடும். நீ வாழ்க்கையை
உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பருங்க. எப்போ இப்படியே போடுங்க, ரொம்ப நல்லா இருக்கு நீ ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்.
ஏய், கடல்ல இருக்குது நண்டு, எலெக்ஷன்ல ஜெயிச்சா போடுவா துண்டு. மணியோ இப்ப பன்னெண்டு, இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு, இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு.
இந்த பாட்டு இன்னுமா ட்ரெண்டிங்கில் இருக்கு. பாட்டு வந்து ரெண்டு மூணு மாதம் ஆகிக்கிட்டே ஆகிட்டு இன்னுமே ட்ரெண்டிங்கில் இருந்துட்டு இருக்குன்னா பரவாயில்லையா. இருந்தாலும் முதல் தடவை பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. போக போக இந்த பாட்டை பார்த்தாலே எரிச்ச மாதிரி தான் இருக்குது.
என்ன சார் உங்களோட பெரிய டார்ச்சரா இருக்குது. நான் பாட்டு ஜாலியா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன், என்ன போய் ஆக்டிங் சொல்லி கூட்டு வந்துகிட்டு எப்படி இருந்தா இப்படி ஆயிட்டு. This what I want.
நீ ரோஜா நான் முள்ளே.
இது ஃபீல் கண்ணில் இருக்கு, நோபால் பெண்ணே எதற்கு, நம்ம காதலுக்கு நடுவுல ஸ்கிரீன் எதற்கு?
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்ட், அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஆமாங்க, ஏண்டா கொஞ்சமா மனசாட்சியோட தான் பேசுறியா?
உன் கையில ஐபோன் செல்லு, உன்னை பார்த்தாலே கொஞ்சம் ஜில்லு டிங்கின்னு இருக்கே.
எனக்கு என்னமோ அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணான்னு சந்தேகமா இருக்குடா.
நூறு சதவீதம் அவங்கள பார்க்கும்போது அவங்கள மாதிரி தான் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். அப்படி சொன்னால் கண்டிப்பாக கொஞ்சம் சண்டைக்கு வருவானுங்க அவங்க ஃபேன்ஸு. ஆனால் ஒரு பத்து சதவீதம் வேணால் நஸ்ரியா மாதிரியே இருக்குது. கண்ணு மட்டும் அப்படியே அவங்கள உரிச்சு வச்ச மாதிரி இருக்குது. மற்றபடி பாடிக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை.
ஆனா இப்போ சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
பாடிக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை.
பாத்தீங்களா, பச்சை பொய் அது.
அம்முக்குட்டி சல்லக்குட்டி ஜாங்கிரி பூந்தி.
இந்த பாட்டுக்கு உண்மையாகவே டூ எக்ஸ் ஸ்பீடில் ஆடுற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க ஆடும்போது மட்டும் மைனஸ் டூவில் போயிட்டு இருந்த மாதிரி இருக்குது, மைனஸ் டூ எக்ஸில் ஆடுற மாதிரி இருக்குது. இவங்களால முடியாது. இதுக்கு மேலே அவங்க இருக்கிற உடம்புக்கு அவங்க வந்து இவ்வளோ இது ட்ரை பண்ணுறது பெரிய விஷயந்தான். ஆனாலும் நல்லா தான் இருக்குது.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
உங்க காதல் சக்சஸ் ஆகணுமா?
லவ்வரே இல்லனே, லவ் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டே கிடையாதுனே. கேர்ள் ஃப்ரெண்டே கிடையாதுனே.
நான் சொல்ற ஒரு ஸ்வீட்டை சாப்பிடுங்க. தயிர் வடை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த தயிர் வடையை வாங்கி நீங்க சாப்பிடுங்க. அதை முடிச்சிட்டு உங்க காதலை சொல்ல போங்க. அழகா காதல் சக்சஸ் ஆகும்.
நல்லா கேட்டிங்களா? தயிர் வடை வாங்குங்க, நல்லா சாப்பிடுங்க. ஒன்றுக்கு ரெண்டு வேணால் வாங்கி சாப்பிடுங்க. நல்லா சாப்பிட்டுட்டு உங்கள் லவர்கிட்ட போய் லவ் சொல்லுங்கள். செருப்படி விழுந்தா அந்த செருப்படியை நேராக கொண்டு வந்து இந்த சாமியாருக்கும் கொடுங்க.
சாமி உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்க அப்பா. எப்படி எப்படி
சார்? வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
எப்படி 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 எப்படி?
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற
தலுக்கா வந்து சிலுக்கா நீ நைட்டிய மாட்டிக்கணும் பிஞ்சு என் நெஞ்சு.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்லை, குறைச்ச மாரி குறைச்ச மாரி.
நான் ஸ்கூல் படிக்கும்போது பாய்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து கேட்பானுங்க, பொண்ணு பார்க்க அழகாக இருக்குது, இதெல்லாம் ஏன்டா பிட்டு படத்தில் நடிச்சிருக்குன்னு. அதே மாதிரி இப்போ வந்து பொண்ணுலாம் பார்க்க அழகாக இருக்குது, ஏன்டா இது இன்ஸ்டால அவுத்து போட்டு காமிக்கி அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்குது எல்லாமே.
Wake up to reality.
சுத்தி சுத்தி வராங்க. என்ன இது?
ஒரு கிணத்தனமான சிரிப்பு சிரிப்பீங்களே, அதை நான் சாகிறதுக்குள்ள ஒரே ஒரு தடவை பார்க்கணும். சிரிக்கிறீங்களா?
போதும் போதும். நான் உங்க சிரிப்பை பார்த்துட்டு சாகணும்னு நினைச்சேன். ஆனா உங்க சிரிப்பை பார்த்தாலே செத்துருவேன் போல இருக்கு.
நீங்கள் எல்லாரும் அப்படி நினச்சிருப்பியா அப்படின்னு என் உள் மனசை தொலைச்சி அதனால தான் அப்படி போட்டேன். மற்றபடி அவங்க சிரிப்பு ஒன்றும் கேவலமாலாம் இல்லை, அவங்க சிரிக்கும் போது க்யூட்டாக தான் இருக்குது.
பொறாமைப்படும் பேரழகி யார் இவள்?
இவள் குந்தல தேசத்து இளவரசி, பெயர் தேவசேனை.
பாவம் வேர்க்குது. நான் வேணா என் வேஷ்டி அவுட்டு எடுத்துட்டு போய் அவன் வேர்வையை தொடச்சிட்டு வரட்டா?
ஏன் நாத்தத்துல நெஞ்சு வலி வந்து சாவறதுக்கா?
கடலு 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 அல தழும்புற கடலு, நான் படகு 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 அல மதக்குற படகு.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க, இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டிக்டாக்கை பேன் பண்ணுறது பதிலாக இன்ஸ்டாவை பேன் பண்ணியிருக்கணும். எதுக்குன்னா இன்ஸ்டாவில் தான் டிக்டாக்கை விட மோசமான வீடியோலாம் இருக்குது. அது இல்லாமல் ஏழு வயசுலேருந்து எழுபது வயசு கிளவி வர எல்லாருமே டிக்டாக்ல தான் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காளுங்க.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு. இவகிட்ட என்னடா பேச்சு?
கால் முளைச்சருங்கோலியா நீ நடந்து வாரே புள்ள.
அம்மா பேய் தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
பட்ட கண்ணாடியா நான் உடைஞ்ச போரே உள்ள.
வேற மாதிரி இருக்கிறா இது. உங்க கதையாக்குது இது. உங்க அம்மால பைக் ஸ்டண்டிங் பண்ற மாதிரி இல்லையோ, உங்க அம்மால எல்லாம் மாறி இருக்குது.
நம்ம ப்ரோ வந்து கொரியங்காரங்க மாதிரி ட்ரை பண்ணுறாரு போல். ஆனால் டக்குன்னு பார்க்கும்போது கொரியங்காரங்க மாதிரி தான் லைட்டாக இருந்துச்சு. ஆனால் நல்லா உத்து பார்க்கும்போது தான் நம்ம ஊர் மூஞ்சி இது. ஆனால் ஒன்று நம்ம ப்ரோ வந்து லிப்ஸ்டிக்லாம் போட்டிருக்காரு. ஆனால் கொரியக்காரனுங்க வந்து ப்ரா போடுவானுங்க, வாணி விழா வேற சுற்றுவானுங்க. அதையும் நீ பண்ணுவியா ப்ரோ?
இந்த பாரு நாரிரம் ஒரு பையன் குடும்பம் நடத்த முடியாது, ஒரு சோடா வைக்க முடியாது, தெரிஞ்சுக்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.